ஹலோ, காலையிலே ஒரு அஞ்சு மணிக்கு நாங்கள் கிளம்பி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, கம்மிங் டுவெல் வந்து என்னோட பர்த்டே. அதனால நாங்கள் எல்லாரும் வந்து எங்கே போகிறோம்? ஆ திருவண்ணாமலைக்கு போகிறோம். அப்புறம் வந்து எங்கே போகிறோம்னு எனக்கே தெரியலை. இவனுங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணியிருக்கானுங்க, எனக்கு தெரியாமல். ஸோ இது ஒன் டூன்னு சொல்லி ரெண்டு விலாகாக நான் போடலான் இருக்கேன். Let's see.
As usual நாங்கள் எப்பொழுதும் வந்து எங்கே ட்ரிப்பு போனாலும் இந்த சாமியை வந்து கும்பிட்டுட்டு தான் கிளம்புவோம். அதே மாதிரி இந்த தடவையும் சாமியை கும்பிட்டுட்டு எலுமிச்சைப்பழம் டயருக்கு வச்சுட்டு கிளம்பிட்டோம். எங்கள் அப்பா வந்து அப்படியே புயல் வேகத்தில் பறந்து போயிட்டுருக்காரு ஒரு சாங் வைப்பில். அது என்ன சாங்னு உங்களுக்கே தெரியும், ஏன்னா அது வந்து பேக்ரவுண்டில் வந்து ப்ளே ஆகிட்ருக்கோம். திருவண்ணாமலையை நோக்கி இப்போ எங்கள் பயணம் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ ஃபைனலாக கோயிலுக்கு வந்தாச்சு. ஒரு டூ இயர்ஸ் பேக் வந்து டூ த்ரீ இயர்ஸ் பேக் வந்து கோயில் பக்கத்துலேயே வந்து பார்க்கிங் இருந்துச்சு. இந்த தடவைலாம் வந்து ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ் தள்ளி வந்து மெயின் ரோட்லேயே வந்து பார்க்கிங் வச்சுருக்காங்க. ஸோ வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம நடந்து போனால் டைம் ஆகிடுமே அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நாங்கள் வந்து ஆட்டோ பிடிச்சி இங்கேருந்து கிளம்பி நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம்.
நாங்கள் எல்லாரும் வந்து திருவண்ணாமலைக்கு வந்துட்டோம்.
ஸோ ஃபைனலாக நாங்கள் வந்து கோவிலுக்கு வந்தாச்சு.
நான் வந்து வாய்ஸ் கொடுத்துட்டே வீடியோ எடுப்பேன்.
கிளைமேட் வந்து செம்மையாக இருந்துச்சு. ஏர்லி மார்னிங் டைமில், ஏர்லி மார்னிங் சொல்ல முடியாது, மார்னிங் டைமில் செம்மையாக இருந்துச்சு கிளைமேட்டு. அந்த மலையில் வந்து மேகம் அப்படியே சூழ்ந்து இருந்ததெல்லாம் பார்க்கறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. இங்கே வீடியோவில் எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியலை. அப்புறம் நான் என்ன நினச்சோன்னா, மார்னிங்கே போகிறோம் அப்படின்னா கூட்டம் இருக்காதுன்னு நினச்சேன். பட் ஆனால் சரியான கூட்டம். ரொம்ப நேரமாக க்யூவில் வெயிட் பண்ணி ஃபைனலாக சாமியெல்லாம் சூப்பராக பார்த்தாச்சு. ஆனால் ரொம்ப நேரமாக க்யூவில் நின்னோம், ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு வேறு ஒரு பக்கம். ஸோ வெளியில் வந்துட்டு நம்ம இன்ஸ்டாவில் வந்து போஸ்ட் போடுறதுக்கு ஒரு நாலஞ்சு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து எடுக்க சொன்னேன். ஸோ அதுதான் வந்து என் தங்கச்சி எடுத்து கொடுத்துருந்தா.
கோயிலுக்கு வந்ததுக்கு எங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரசாதம் கொடுத்துருக்காங்க தெரியுமா? வாவ். ஏய், எங்கே வந்திருக்கோம், வெளியில வந்திருக்கோம்னு தெரியல. என் குடும்பத்தை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம், தெரியலையே. லட்டுக்கு ஆசைப்பட்டு நாங்கள் எங்கள் ஃபேமிலியை மிஸ் பண்ணிட்டோம். ஃபேமிலியை காணோம். நானும் இவனும் லட்டு மட்டும் வாங்கி வச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் எங்களுக்கு தேடுறதுக்கு தெம்பு வேணுங்கிறனால சாப்பிட்டுட்டே தேடுறோம்.
உண்மையிலேயே நான் வளர்க்குறல்ல.
ஸோ ஃபைனலாக நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். அடி கொளுத்து எடுக்கிறான் வெயில். ரெண்டு மூணு நாள் மழை பெய்வான்னு சொன்னானுங்க, ஆனால் ஒருத்தனும் பெய்ய காணோம். நாங்கள் வர நேரமோ என்னமோ தெரியல, வெயில் கொளுத்து ஆ, முடியல. இங்கே பாருங்க, வாண்டெல்லாம் வந்து வெயிலில் பொரியுது. ஃபைனலாக வந்து நாங்கள் வந்து சாமியை நல்லபடியாக கும்பிட்டுட்டோம்.
பாய்.
அங்கே திருவண்ணாமலை பக்கத்துலேயே ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு நேராக நம்ம வண்டியை வந்து ஏலகிரிக்கு வந்து விட்டுட்டோம். ஆனால் ஏலகிரி போகிறதுக்கு முன்னாடி இடையில இன்னொரு ஸ்பாட்டுக்கு போனோம். அது எங்கே போனோம் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட்டு லாங் வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா இது ரொம்ப லென்த்தாக போய்கிட்டே இருக்கிறனால நான் பார்ட் பார்ட் பார்ட்டாக வந்து போடலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்கேன். டூ டேஸ் ட்ரிப், ஆனால் செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. போகிற வழி ஃபுல்லாக வைப் பண்ணிட்டு தான் நான் போயிட்டு இருந்தேன். எனக்கு பேக்ரவுண்டில் ரவுடி பேபி சாங் ஓடிட்டுருக்கு. ஸோ அதுக்கு தான் நான் வந்து வைப் ஆகிட்டு, அது இந்த ஜிமிக்கி வேறு போட்டிருந்தேன், அது ஆடினது நல்லா இருந்துச்சு. அதாவது ஆட்டிக்கிட்டே போயிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் எங்கே போனோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இப்போக்கி இந்த வீடியோவுக்கு பாய்.